Hello friends, welcome back to Harsh Harshini channel. அனைவரும் நலமாகவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் ஊறுகாய் எப்படி போடுறது அப்படின்ற நம்ம ரெசிபியில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா நெல்லிக்காய்ங்க. இந்த பெரிய பெரிய நெல்லிக்காய். இது என்ன பண்ண, கொஞ்சம் நிறைய கொஞ்சம் வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. ஃப்ரிட்ஜில் கொண்டு வந்து வாங்கி வச்சுட்டு ஒரு 2 வீக்ஸ் ஆயிடுச்சுங்க. மறந்தே போயிட்டேன் ஊறுகாய் போட. அப்புறம் சரி இன்னைக்கு போட்டுருவோம் ஊறுகான்னு எடுத்து பார்த்தா பாதிக்கு மேலே இந்த மாதிரி கற்கற்பாக இருந்தது. கொஞ்சம் நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்து வச்சுட்டு பாக்கியை வந்து எடுத்து வெளியில் தூக்கி எறிஞ்சாச்சு. இது பாருங்க, இந்த நெல்லிக்காய், இந்த பெரிய நெல்லிக்காய். இதை வந்து முதல்ல வந்து ஊறுகாய் வந்து ஊறணும். இது என்ன பண்ணோம், துண்டில் போட்டு தொடச்சிட்டு இதில் வந்து நம்ம எடுத்து வந்து இதில் போட்டுக்கணுங்க. வச்சிங்களா, பார்த்தீங்களா, துளி கூட ஈரம் இல்லை பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கூட ஈரமே இருக்கக்கூடாதுங்க. இதில் ஈரமே இல்லாமல் இந்த நெல்லிக்காவை ரெடி பண்ணிக்கணும். கூட உப்பு மஞ்சப்பொடி ரெண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்க போகிறோம். உப்பு மஞ்சப்பொடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி வைக்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்க, இந்த மஞ்சள் பொடி வந்து இப்படி நல்லா தூவிடணும். மஞ்சள் பொடி நல்லா தூவிட்டு அதுக்கப்புறம் உப்புங்க, உப்பு உப்பு இதை நல்லா தூவிக்கணுங்க. தூவி நல்லா பிசிறிட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து இதை ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம்னா அது அப்படியே இருக்கும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த இட்லி தட்டில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்சிடணும். இப்படி இப்படி இன்னொரு தட்டுலையும் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ஒரே தட்டு போதும்னா ஒரே தட்டுலையே கூட நம்ம கொஞ்சம் தான் இருக்குது, அதனால ஒரே தட்டுலையே கூட வேக வச்சு எடுத்துடலாம். இங்கே பாருங்க, அவ்வளோதான்.
அதிகமாக நிறைய 1 கிலோ 1.5 கிலோ அப்படி அந்த மாதிரி போட்டிங்கன்னா வச்சிடலாம். இது வந்து ஒரு 3/4 கிலோ திட்டத்துக்கு தான் இருக்கும். அதனால் இந்த ஒரு தட்டுலேயே வந்து அடக்கிட்டேன். இந்த ஒரு தட்டு அவ்வளோதான். இது வந்து ஈரமே இருக்கக்கூடாதுங்க இதில். இதுதான் மெயின். நமக்கு ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும் அது. இப்போ இதை வந்து ஒரு 10 நிமிஷம் வேட்டில் வச்சு இட்லி வேக வைக்கிற இதில் வந்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுக்கணும். ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த இட்லி கொப்பரையில் வச்சு மூடிட்டோம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு நம்ம இதை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஒரு சின்ன வேலையெல்லாம் இருக்குது, அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கலாம். என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஸ்பூன் வந்து கடுகுங்க. பாருங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கணும். அதோடைய கடுகும் போட்டுக்கலாம். நம்ம கடுகும் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இது நல்லா கொஞ்சம் பொரியணுங்க. வெந்தயமும் நல்லா சிகப்பாக இருக்கும் ஆகும். கடுகும் நல்லா படபட படபடன்னு வெடிக்கணும். அப்படி வெடித்ததுக்கப்புறம் நம்ம இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுமே இல்லை கிடையாதுங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காரப்பொடி, அது வெறும் மிளகாத்தூள் ஊறுகாய் பொடி, அது வந்து ஒரு 50 கிராம் இதுக்கு. அடுத்தது வந்து நல்லெண்ணெய் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 150 கிராம் நல்லெண்ணெய் தேவைப்படும். பார்த்தீங்களா பொரியுது பார்த்தீங்களா, படபடன்னு சவுண்டு கேட்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்குலாம். ரொம்ப தீயை விட்டுறக்கூடாது. தீஞ்சதுன்னா அதோட டேஸ்ட் மாறிடும் உங்களுக்கு. எதுக்கு வெந்தயப்பொடி போடுறோம் அப்படின்னா, அந்த வெந்தயப்பொடி போட்டோம்னா ரொம்ப நாள் வந்து கெடாமல் இருக்குங்க ஊறுகாய். அதுக்கு தான் வந்து இதில் வந்து வெந்தயப்பொடி நம்ம போட்டுக்கிறது. வெந்தயப்பொடி போட்டால் ஊறுகாய் வந்து ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். அதுதான் நம்ம இந்த வெந்தயப்பொடி போட்டுக்கிறோம். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறினோடனே இது வேகிறதுக்குள்ளே இந்த பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். இதோட பார்த்தீங்க அப்படின்னா உப்பு கொஞ்சம் போட்டு இதை நைஸாக அரைச்சிக்கணுங்க. அரைச்சிட்டு உப்பு, பெருங்காயம், அந்த மிளகாத்தூள் எல்லாமே இதிலே ஒரு தடவை போட்டு ஒரு ரவுண்டு ஓட்டிக்கலாம். ஓட்டிக்கிட்டா எல்லாம் மிக்ஸ் ஆகிடும் உங்களுக்கு. மிக்ஸ் ஆகும்போது நமக்கு வந்து அதில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் பாருங்க இந்த கல் உப்பு இதில் கொஞ்சமாக போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு இது வந்து மிக்சியில் கட்டி பெருங்காயமாக இருந்தால் இதிலே போடலாம். எங்கிட்ட கட்டி பெருங்காயம் காலி ஆயிடுச்சு, வாங்கிட்டு வரணும். அதனால் தூள் பெருங்காயம் தான், அதனால் கடைசியில் போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து இதை மட்டும் இப்போ வந்து மிக்சியில் நம்ம வந்து நல்லா போட்டு அரைச்சிக்கிறோம். தூள் பவுடர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். பாருங்க, நல்லா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெல்லிக்காய் எல்லாம் அப்படியே வெடிச்சு இருக்கு பாருங்க, வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வெடிக்கணும். எல்லா நெல்லிக்காவும் வெடிச்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வெடிச்சு வெடிச்சு வந்தால் தான் நம்ம வந்து அந்த உள்ளே இருக்கிற அந்த கொட்டையை எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் ஆறட்டும், ஆறினோடனே பார்க்கலாம். நல்லா அதுக்கு தான் இதை வந்து வேக வைக்கணும். பாருங்க, சுடுது, என்னால் தொட முடியல பாருங்க. அதனால் பார்த்தீங்களா இந்த கொட்டை நடுவில் உள்ள கொட்டை அப்படியே எடுத்துடணுங்க. இல்லை நீங்கள் வேக வைக்கல அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்னா இவ்வளோ சாஃப்ட்டும் அந்த தோல் வந்து இவ்வளோ சாஃப்டாகவும் இருக்காது உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கொட்டையை நம்ம எடுக்கிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்படி கையில் லைட்டாக அமைக்கினாலே போதும். இந்த கொட்டையை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிங்களா? சிலது அப்படியே தானாகவே வெடிச்சுட்டு இருக்குதுல, தெரியும்னு நினைக்கிற வீடியோவில் உங்களுக்கு. இங்கே பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி இந்த கொட்டையை தனியாக எடுக்கணும். எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா அந்த பித்தத்துக்கு வந்து அவ்வளோ நல்லதுங்க. கொஞ்சம் சூடாக இருக்குது, சூடாக ஆறட்டுமேன்னு பார்க்குறேன். கொஞ்சம் கொஞ்சம் சூடு ஆற விட்டு ஆற விட்டு எடுக்கிறேன். ஏன்னா டைமும் இல்லை, இன்றைக்கி ஏகாதசி வேறு, சாப்பிட மாட்டேன் நான். அதனால் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். அதனால் வந்து இந்த சப்பாத்திக்கு வேறு செஞ்சு அதுக்கப்புறம் சாப்பிடணும். காத்தாலே ஒன்றும் சாப்பிடலை நான் இன்றைக்கி. வெள்ளிக்கிழமை பூஜையை முடிச்சுட்டு இந்த ஏகாதசி சப்பாத்தி பண்ணி இனிமேட்டு தான் சாப்பிடணும். எங்கள் ஹஸ்பண்டும் வந்து சப்பாத்தி எனக்கு போதும் அப்படின்ட்டாரு. அதனால் கொஞ்சமாக அவருக்கு சாதம் வச்சுருக்கேன். சப்பாத்தி கொஞ்சம் தயிர் சாதமும் சாப்பிட்டோம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். சப்பாத்தி டால் 2 தக்காளி பழம் போட்டு வெறுமா பச்சை மிளகாய் போட்டு தாளித்து ஒரு டாலுங்க. அது ஏற்கனவே நம்ம வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன் நான். ரொம்ப சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு, வெண்பொங்கலுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஒன்றும் கிடையாது, எல்லாத்தையும் குக்கரில் ஒன்றா போட்டு வேக வச்சிடுறது. பருப்பு, தக்காளி பழம், அடுத்தது வந்து உப்பு, காரம், புளிப்பு, புளி கரைச்சி ஊற்றிட்டு அப்படியே ஒரு 4-5 சவுண்டு விட்டு இறக்கிட்டு அப்படியே நல்லா மொத்தம் அப்போ இதால் போட்டு விஸ்கால போட்டு கடைஞ்சிட்டு கடுகு உளுத்தம்பருப்பும் தாளிச்சு கொட்டிடணும் அதில். அவ்வளோதான். அவ்வளோ டேஸ்ட்டாக அந்த சப்பாத்திக்கு அவ்வளோ இருக்கும். ஒரு நாள் இப்போ இது இல்லை அப்படின்னா ஏகாதசி இல்லைன்னா 2 சோம்பு தாளிக்கலாம். இப்போ ஏகாதசி இருக்கிறதுனால நான் வந்து சோம்பு தாளிக்கலை. இது உங்களுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்க்காதவங்க அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வந்து வெங்காயம் இதெல்லாம் தாளிச்சுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது வந்து வெங்காயம், பட்டை, சோம்பு எல்லாமே அதில் போட்டு அப்படியே வேக விடலாம். நான் வந்து இன்றைக்கி ஏகாதசினால அதெல்லாம் எதுவும் போடலை. வெறும் தக்காளி பச்சை மிளகாய் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த கொட்டை தனியாக எடுத்தாச்சு. இப்போ இதுலேருந்து கொட்டை தனியாக எடுத்தாச்சு. இந்த நெல்லிக்காவை எப்படி எடுத்திருக்கேன் பாருங்கள், இப்படி சாஃப்டாக, ரொம்ப சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் நம்ம உப்பில் ஊற ஊற ரொம்ப சாஃப்டாகிடும். வந்து இப்படி எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். இருப்ப சட்டி வச்சாச்சு. வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். ஈரம் இருந்தால் அது வந்து ஒரு மாதிரி ரொம்ப நாள் பூஞ்சக்காலம் பூத்த மாதிரி ஆகிடும். ஊறுகாய் கொஞ்ச நாள்லேயே பார்த்தீங்கன்னா பூஞ்சக்காலம் பூத்த மாதிரி ஆகிடும். அதனால தான் வந்து இதில் வந்து ஊறுகாய் இருக்கக்கூடாது அப்படின்னு, வேறு ஒன்றும் இல்லை. நல்லெண்ணெய் வந்து நல்லா காயணுங்க. நல்லா ஒரு 150 கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டால் தான் இதோட டேஸ்ட்டே தனிங்க. நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து 2 கடுகு, ரெண்டே ரெண்டு வெந்தயம். ஆல்ரெடி நம்ம வந்து கடுகு வெந்தயம் எல்லாத்தையும் வந்து வறுத்து அரைச்சி ரெடியாக வச்சுருக்கோம். அதனால் அந்த பொடி போடுறதுனால இதுக்கு வந்து கொஞ்சமாக போட்டாலே போதும். அதனால் வந்து கொஞ்சமாக நம்ம போட்டாலே போதும். நல்லா கடுகு கொஞ்சம் வெடிக்கட்டுங்க. வெடித்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஊறுகாய் வந்து இது பித்தத்துக்கு ரொம்ப நல்லது ஆச்சு. இனிமேட்டு வந்து சிவராத்திரியோட இந்த குளிர் போயிடும். போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வெயில் தான். வெயில் அடிக்கும்போது இந்த நெல்லிக்காய் ஊறுகாய், அடுத்தது வந்து இந்த தக்காளி ஊறுகாய், இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. அப்படி எலுமிச்சங்காய் ஊறுகாய், நார்த்தங்காய், கிடாரங்காய், இதெல்லாம் அந்த நீர் சத்து உள்ளது எல்லாமே ஊறுகாயெல்லாம் எல்லாமே முக்கால்வாசி நீர் சத்துல தான் இருக்கும் உங்களுக்கு. இந்த இதில் வந்து மாங்காய் மட்டும்தான் நீர் சத்து இருக்காது. மற்ற ஊறுகாயெல்லாம் பார்த்திங்கன்னா கிடாரங்காய், நார்த்தங்காய், எலுமிச்சங்காய், அடுத்தது நெல்லிக்காய், அருநெல்லிக்காய் எல்லாமே.
இருக்கும். அப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி டைமில் ஊறுகாய் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்ப நாள் இருக்கும். அதுவும் மாங்காய் வத்த ஊறுகாய் ரொம்ப சூப்பருங்க. வருஷ கணக்கு 2 வருஷம் 3 வருஷம் கூட அந்த மாங்காய் வத்த அப்படியே இருக்கும். வேணும்னு போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நம்ம தாளிச்சுக்கலாம். ஊறுகாய்க்கு பஞ்சமே இருக்காது வீட்டில். அதனால தான் வந்து நம்ம வந்து அந்த மாங்காய் வத்த ஊறுகாய் வந்து இந்த வெயில் சீசனில் போட்டு வச்சுக்கணும். மாங்காய் வத்தலாம் நம்ம வந்து பார்க்காதவங்க வந்து அந்த நம்மளோட Harsh Harshini சேனலில் போட்டிருக்கேன். மாங்காய் வத்தல் 2 தடவை போட்டிருக்கேன் நான். 2 தடவை அந்த ஊறுகாய் போட்டிருக்கேன். மாங்காய் வத்தல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, மாங்காய் ஊறுகாய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப டைம் எடுத்து போட்டிருக்கேன் உங்களுக்கு. அதனால் அதெல்லாம் போய் அதில் போய் பார்த்துக்கோங்க. நல்லா கடுகு வெடிச்சதுக்கப்புறம் இதை போட்டுடணுங்க அதில். சரிங்களா? இந்த மாதிரி போடணும். போட்டோம்னா இது என்னாகும், கொஞ்சம் வேகும். ஏற்கனவே ஆல்ரெடி வெந்து போச்சுது. அம்மிக்கு பார்த்தா இன்னும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் உங்களுக்கு. காமிக்கிறேன் பாருங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் இதாகட்டும். இப்போ இதில் வந்து என்ன பண்ணுவோம், நம்ம காரப்பொடி போடணும். காரப்பொடி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு இந்த குட்டி கரண்டியால் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த கரண்டி எப்படியும் ஒரு 20 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதால் வந்து காரப்பொடி எப்படி பார்த்தாலும் ஒரு இந்த நெல்லிக்காய் புளிப்புக்கு இதுக்கு ஒரு 50 கிராமுக்கு மேலே வேணுங்க. 50 கிராமு எண்ணெய் வந்து 150 கிராம் இருக்குது. இந்த காரம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக இருக்கு பாருங்க. இது என்னாகும், இந்த காரத்தோட அந்த ஸ்மெல்லு போய் என்ன கடைசியில் வேணுன்னா கூட இன்னும் கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லெண்ணெய் இதில் ஊற்றுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ இது வந்து ரொம்ப இதாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இன்னும் கூட கொஞ்சம் காரப்பொடி போட்டுக்கலாம். ஏன்னா நெல்லிக்காய் வந்து ரொம்ப புளிப்பு இருக்கு இல்லையா, இந்த புளிப்பு வந்து இந்த காரம் வந்து போட்டால் தான் அது கொஞ்சம் புளிப்பு வந்து கம்மியாக காட்டும், நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் சும்மா ஒரு 2 துண்டம் போட்டுட்டா போதும், அவ்வளோ மோஞ்சாலும் சாப்பிட்டு முடிச்சிடலாம். இதில் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், பழையதுக்கும் ரொம்ப ஏ கிளாஸாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே இது வந்து நல்லா கூழ். வெயில் காலத்தில் வந்து கூழ், கம்மங்கூழ் கூட நம்மளோட இதில் போட்டிருக்கேன் நான், வீடியோவில் பார்த்துக்கோங்க. அந்த கம்மங்கூழுக்கு வந்து இந்த இது வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இது சான்ஸே இல்லை. இது போட்டிருக்கேன், மாங்காவோட ஊறுகாய் போட்டிருக்கேன், மோர் மிளகா போட்டிருக்கேன், வடாம்லாம் போட்டிருக்கேன், வித விதமாக வடான்லாம் நிறைய விதம் வடா எல்லாமே போட்டிருக்கேன். எல்லா ரெசிபிஸும் அதில் பாருங்கள். பார்த்துட்டு செஞ்சு முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செய்யுங்க. வீட்டில் செய்கிறது தான் ஆரோக்கியம் ரொம்ப, குழந்தைகளுக்கும் நல்லது, உங்களுக்கு உடம்புக்கும் நல்லது. ரொம்ப முடியல அப்படின்னா கடையில் வாங்கிக்கலாம். இப்போ வேலைக்கு போகிற லேடிஸ்லாம் இருக்காங்க, அவங்க கடையில் வாங்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து ஹோம்மேடு செஞ்சு ஆன்லைன்லேயே கொடுக்குறாங்கங்க, அதுலேயும் செய்யலாம். பிஸ்னஸாகவே செய்கிறாங்க நிறைய லேடிஸு. அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயந்தாங்க. அவங்களாம் ரொம்ப பாராட்டணும். இந்த மாதிரி ஊறுகாய் வந்து எல்லா ஊறுகாய் மிக்ஸு எல்லாமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு விஷயந்தான். ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த அடுத்தவங்களுக்கு கொண்டு சேர்க்கறது பயனுள்ளதாகவும் இருக்கும், அவங்களுக்கும் பயன்படும். பயன்பாட்டு பாருங்க, கொஞ்சம் வெல்லம், இந்த வெல்லத்தை பொடி பண்ணி இதில் போட்டுடணும். அவ்வளோதாங்க. ரொம்ப போடக்கூடாது, லைட்டாக, இல்லைன்னா அப்படியே ஒரு மாதிரி இனிப்பாக இருக்கும் ஊறுகாய். இது இந்த வெல்லம் போடுறது எதுக்கு அப்படின்னா, இது என்னாகும், இதில் உள்ள அந்த துவர்ப்பு, இந்த தோல் வந்து கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும் இல்லையா இதுக்கு. அப்புறம் வந்து கசப்பு, உப்பு, புளிப்பு எல்லாமே இதில் சேர்ந்துருக்கு. அப்படி சேரும்போது அந்த இனிப்பு வெல்லமும் சேர்ந்ததுன்னா இது எல்லாத்தையும் வந்து ஈவன் ஆக்கும். அந்த வெல்லம் போட்டோம்னா இதில் எல்லா சுவையும் வந்து ஒன்று ஒன்று அதிகமாக இருக்க, புளிப்பு அதிகம், உப்பு அதிகம் அதெல்லாம் இருக்காது. எல்லாம் வந்து ஈவனாக காட்டுறதுக்கு தான் இந்த வெல்லம் போடுறது. சில பண்டங்களுக்கு வந்து காரமாக இருந்தாலும் வெல்லம் போடுவோம். சில ஸ்வீட்டுகளுக்கு அதே மாதிரி ஸ்வீட் எடுத்து காட்டணும், அந்த இனிப்பை எடுத்து காட்டுறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். அது மாதிரி எல்லாம் சமையலில் இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன டிப்ஸுங்க. பிகினர்ஸ்லாம் இது வந்து நல்லா இது பண்ணிக்கோங்க. அப்சர்வ் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் சமையல். அவ்வளோதான். அது பாருங்க, முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். நான் வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து வச்சுட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, இந்த நெல்லிக்காய் ஊறுகாய் முடிஞ்சுது. இது வந்து கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்ல ஏர்டைட்டான பாக்ஸ்லேயோ இல்லை ஜாடியிலையோ ஈரம் இல்லாமல் தண்ணி படாமல் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாள் வரும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணுன்றது இல்லை. இங்கே கிளைமேட் வந்து கோயம்புத்தூர் கிளைமேட் நல்லா தான் இருக்குது, அதனால் வெளியிலேயே வச்சுக்கலாம். அங்கே கிளைமேட் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்து வச்சுட்டு வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் எடுத்து வெளியில் வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப மற்றதை மொத்தமாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். மொத்தமாக போடுறவங்க அது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த நெல்லிக்காய் ஊறுகாயை எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்றதை உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். அடுத்து வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.